திருவேற்காடு. இத்திருத்தலம் சென்னை மாநகரத்திற்கு மேற்கே உள்ள ஆவடி ரயில்வே நிலையத்திலிருந்து தென்கிழக்கு சுமார் நாலு மைல் க நாலு மைல் கல் தொலைவில் அமைந்துள்ள திருப்புகழ் திருத்தலம். கௌமார அட்டவணைப்படி அறுநூற்றி எண் எண்பது, அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, இரண்டு திருப்புகழ்களை கொண்ட திருப்புகழ் திருத்தலம். அறுநூற்றி எண்பது. ஆலம் போல் எழு நீலம் மேல் அங்கு ஆய் வரி கோல மாலம் போர் செய்யு மாய விழியாலே ஆரம் பால் தொடை சால ஆலும் கோபுர ஆர ஆடம்பார் புவி நேய முலையாலே சாலம் தாழ்வுறும் மால ஏல் அங்கு ஓர் பிடியாய வேழம்கார் துடி நீவ இடையாலே சாரம் சார்விலனாய் அநேகம் காய் யமன் மீறு காலம்தான் ஒழிவேது உரையாயோ பால் அம்பால் மண நாறு கால் அங்கே இரிலாத மாது அம்பா தரு சேய வயலூரா பாடு அம்பார் திரிசூல நீடு அந்தக அற வீர பாசம் தா திருமாலின் மருகோனே வேல் அம்பு ஆர் குரமாது மேல் உம்பார் தரு மாதும் வீறு அங்கே இருபாலும் உற வீறு வேதாந்தா அபிராம நாதாந்தா அருள் பாவு வேலங்காடு உரை சீல பெருமாளே. சாரம் சார்விலனாய் அநேகம் காய் யமன் மீறு காலம்தான் ஒழிவு ஏது உரையாயோ பால் அம்பால் மணநாறு கால் அங்கே இரிலாத மாது அம்பா தரு சேய வயலூரா பாடு அம்பார் திரி சூல நீடு அந்தக அற வீர பாசம்தா திருமாலின் மருகோனே வேலம்பார் குரமாது மேல் உம்பார் தருமாதும் வீரங்கே இருபாலும் உற வீறு வேதந்தா அபிராம நாதந்தா அருள் பாவு வேலங்காடுரை சீல பெருமாளே. வேத அந்தா அபிராம நாத அந்தா அருள் பாவு வேலங்காடு உரை சீல பெருமாளே. பூத பூதலமெல்லாம் கடல் நீர் பொங்கி வாசனை வீசும் பிரளய காலத்தும் அழிவில்லாத அம்பிகை பெற்ற பாலகரே, வயலூர் மேவிய வள்ளலே, பெருமை வாய்ந்த அம்பு போல் கூர்மை கொண்ட முத்தலை சூலத்தை ஏந்தி மேம்பட்டு நின்ற அந்தகாசுரனை அழித்த சிவபெருமான் மீது அன்புடைய நாராயணரின் திருமருகரே.
வேலையும் அம்பையும் நிகர்த்த கண்களை உடைய வள்ளிநாயகியும் மேன்மை உடைய விண்ணோர் வளர்த்த தேவசேனையும் இருபுறமும் விளங்க வேத முடிவில் இருப்பவரே, மிக்க அழகு உடையவரே, நாதத்தின் முடிவில் இருப்பவரே, வேத அந்தா அபிராம நாத அந்தா அருள் பாவு திருவேற்காடு என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கின்ற சீலத்தை உடையவரே, பெருமையில் சிறந்தவரே, சீல பெருமாளே, ஆலகால நஞ்சு போல் எழுந்து நீலோத்பல மலருக்கும் மேலானதாக ரேகைகள் கொண்டு அழகு வாய்ந்து கண்டோர்கள் மாளும்படியாக போர் செய்ய வல்ல மாயம் நிறைந்த கண்களாலே முத்துமாலை நன்றாக அசைகின்ற கோபுரம் போல் எழுச்சி கொண்டு மிகவும் ஆடம்பரத்தால் குவிந்து நின்று அன்புக்கு இடமாய கொங்கைகளாலே மிகவும் ஆசை தரக்கூடியதாய் அழகுடன் இளைத்து நிற்பதும் ஒரு பிடி அளவில் இருப்பதுமாகிய விருப்பத்திற்கு இடமாய உடுக்கைக்கு நிகரான இடையாலே சார்வதற்கு தகுந்த இடம் இல்லாதவனாய் அநேக பிறப்புகளில் என்னை காய்ந்து என் உயிரை கொண்டு போன யமன் என்னை இங்ஙனமே அதிகாரம் செய்து வென்று செல்லும் காலம் நீங்குவது எப்படி என்று எனக்கு சொல்ல மாட்டீரோ? என்னை வாழவிடாமல் செய்யும் விலைமாதரை விட்டு வேறு புகலிடம் இல்லாதவனாயிருக்கும் எனக்கு நிறைய பிறப்புகளில் என் உயிரை கவர்ந்து சென்ற யமன் என்னை அதிகாரம் செய்து வென்று செல்லும் காலம்தான் நீங்குதல் என்றைக்கு எனச் சொல்ல மாட்டாயா? இத்திருப்புகழில் முதல் மூன்று அடிகளில் பொதுமாதர்களின் கண்கள், தனபாரம், இடை ஆகிய மூன்று உறுப்புகளை பற்றி அருணகிரிநாத பெருமான் கூறுகின்றார். பொதுமாதரின் கண்கள் ஆலகால நஞ்சுக்கு நிகரானது. ஆலகால விஷம் உண்டாரை மட்டும் கொல்லும் பொதுமாதரின் விழி கண்டாரையே கொல்லும் கொடுமையானது. சாரஞ்சார்விலனாய் கொடி கொழுகொம்பை சுற்றி கொள்வது போல் ஆன்மா இறைவனை சார்ந்திருக்க வேண்டும். சாரம் சார்விலனாய் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே என்று உணர வேண்டும். அந்தகாசுரனை சூலத்தால் குத்தி அடக்கிய சிவபெருமான் பெற்ற குழந்தையே. சிவபெருமான் அந்தகாசுரனை அடக்குமாறு வைரவமூர்த்தியை ஏவினார். அவர் சென்று சூலத்தினால் அந்தகாசுரனை குத்தி எடுத்து மேலே உயர்த்தி பிடித்து அவனை அடக்கி அருளினார். இவ்வாறு வைரவர் அந்தகாசுரனை காய்ந்த இடம் திருக்கோவலூர்.
திருவேற்காட்டில் உறையும் தேவதேவனே, காலபயம் நீங்க கருணை புரிவாயாக. கருணை புரிய வேண்டும் என்று வேண்டியவாறு.